பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
சயனம் விஷ்ணு பசியத பசியதே. ஒரு ஆச்சரியம் வந்து பாருங்க, இங்க பெரிய பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார் சேஷ சயனத்துல, வந்து பாருங்கள் பாருங்கள்னா. ஸ்ரீரங்க சதுசம்ஸ்தானம் நாஸ்தியேவ புவனத்ரயே ரங்கநாத சமோதேவோ நாஸ்தி நாஸ்திஹி நாஸ்திஹி. அகோபாக்யம் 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 அகோன்றுணாம் அயத்னேன கிருபா சிந்து திருஷ்யத்தே சர்ம சக்ஷுஷ அந்த பாக்யம் ஜனானாம். முதல் ஸ்லோகமே நாராயணியத்துல அஸ்பஷ்டம்னு பிரத்யட்சமா பார்க்க முடியாத அப்பிரமேயமான ஸ்ருதி கம்யமான இருக்குன்னு சொல்றது தவிர தெரிஞ்சு கொள்ள முடியாததான சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மங்கிற ஸ்வரூபம் குருவாயூர்ல போனா எல்லாரும் பார்க்கிறாப்புல, அஜ்ஞானிகள் கூட பார்க்கிறாப்புல நமக்கு கிடைச்சிருக்கிறதுங்கிறது அந்த பாக்கியம் ஜனானா. கண்ண மூடி கண்ண மூடி உட்காந்து நிறுத்தினால கிடைச்சிருவான். ஆனா கிளம்பி பஸ்ல ஏறி இறங்கி வந்து பாருங்கோ, இது பாருங்க பகவான் இது இருக்கான் பாருங்கோ அப்படின்னு காட்டுறாப்புலனா ஏஷ நாராயணஹான் காட்டுறாப்புலனா நமக்கு பாக்கியம். நான் கிளம்பி பஸ்ல ஏறி திருவானைக்கோவிலும் கிளம்பி போனா வீரேஸ்வர மண்டபத்துல காவிரி கரையில உட்காந்துருக்கார் பாரு. பெருமாள் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டா அடுத்தாத்த சார எங்கேயாவது பார்த்தியா, நான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தாரே அப்படிங்கிறது மாதிரி பெருமாள் கதி. அடுத்தாத்த சார் அடுத்தாத்த சார் நான் தேடின வராரு ஒருத்தர், எங்க நான் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காரே அப்படிங்கிறார். அது மாதிரி பரமாத்மாவை எங்கடானா வீரேஸ்வர மண்டபத்துல உட்காந்துருக்கார் பார், நான் அம்மா மண்டபத்துல உட்காந்துருக்கார் பார், கொள்ளடக்கரையில உட்காந்துருக்கார் பார் அப்படிங்கிறாப்புலனா ஸ்ரீரங்கத்துல இவ்வளவு இலவசமா போயிடுச்சு. துருவனாவது துருவனாவது கொஞ்சம் தபசு பண்ணினா நல்லா ஃபுல்லோடு சாப்பிட்டுதான் இங்கே நம்ம போய் பார்க்க போறோம், அங்கேயே ஏதாவது கிடைச்சா வாங்கி தின்னுக்கிறோம். இப்படி பார்த்துன்னா வரோம். இவ்வளவு சர்வ சகஜமா போயிட்டேங்கிறா. அகோபாகியம் அகோபாகியம் அகோ என்ன நம்ம ஊர்க்காரன் தான் ஆயிட்டுங்கிறா. வைகுண்டபதி அப்படிங்கிறது போய் அவர் வைகுண்டபதி அப்படிங்கிறது போகே பெருமா நம்ம ஊர்க்காரன் தானே அவர் அப்படிங்கிறாப்புல ஆயிடுத்தே. திருஷ்வாபி சாட்சாத் ரங்கேசம் பிரதிமாம் மன்யதே ஹியஹ ச மூடகா பதிதப்பாபி நரகே பததி துருவம். நேரம் சிலாமயம் ரூபம் பஞ்சலோகமயம் நச்ச சின்மயம் ரங்கரூபம் ஹி பஷ்யத ஞான சக்ஷுஷா.
பார்க்கிறவனுக்கு பார்க்க பெருமாள் தான், அது ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. கடவுள் இருக்காரா காட்டுன்னு சொன்னானா காட்டும் காட்டம் பார்க்க தெரியணுமே, நம்ப தெரியணுமே. ஆழ்வார்கள்லாம் காட்டினா ஸ்ரீரங்கத்தில் இருக்கார் பார் அப்படின்னு காட்டுறா. நான் போய் பார்த்தோமானா ஆஸ்திகர்கள் பகவத் பக்தர்கள் பெருமாள் தான் நினைக்கிறேன். இவ்வளவு ஜனங்கள் இப்ப வந்தா கருட சேவை பாக்குறதுக்கு பெருமாள் தெரிஞ்சுக்காமையா வந்தா? சில நேரம் டிராபிக் நின்று போயிட்டு டயத்துக்கு வர முடியல. அவ்வளவு ஜனங்கள் இருக்கா. இவ்வளவு ஜனங்கள் நின்று பார்க்கிறா அப்படின்னா எவ்வளவு ஆசையோடு அவ பார்க்கிறா. ஒரு சந்தர்ப்பம் அப்படிதான் ஒரு மீட்டிங் நடக்கிறது இங்க. இங்க பக்கத்துல பிஹெச்ல நம்முடைய பிரவச்சனம் ஒண்ணு கொஞ்சம் தாண்டி இந்த மேல் பாலத்துல வரும்பொழுது நடுப்புற ஒரு மீட்டிங். இந்த மீட்டிங்க்கு பயந்துண்டு எல்லாரும் பிரவச்சனம் இன்னொருத்தர் என்னோட பிரவச்சனம் இன்னொருத்தர் அந்த திசையில பிரவச்சனம் பண்ணியிருக்கிறார் ஒரு பௌராணிகர். அவர் அங்கேயும் வந்தார், பிரவச்சனத்தை நிறுத்தி விடுறேளான்னு. அப்படி ஒன்றும் வந்து நம்ம வரையிலும் வராது, நான் நிறுத்த போறது இல்லைன்னு அவர் பிரவச்சனத்தை நிறுத்தி விட்டார். நான் அதே வழியா தான் போனேன், அதே வழியா தான் பிரவச்சனத்தை பண்ணிட்டு திரும்பி வந்தேன். என் பிரவச்சனத்துல ஒரு ஐநூறு பேர் இருப்பா, அவர் பிரவச்சனத்துல ஒரு ஆயிரம் பேர் இருப்பா. அந்த வருஷம் சமயபுரம் மாரியம்மன் உற்சவம் இங்க ரங்கநாதன் உற்சவம் ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து கொடுத்து. நான் அங்கேயும் திரும்பி வந்துட்டு நம்ம கிரகத்துல கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஏகாதசிக்கு நம்ம ஊருக்கு பரமூருக்கு போகணும். இங்க கிளம்பினா ஸ்ரீரங்கம் கோவில்லேருந்து சமயபுரம் தான்ற வரையிலும் லட்சக்கணக்கான ஜனங்கள் நம்ம கார் நகராம மிதந்துண்டு போறது, அணு அணுவா நகர்றது. பன்னெண்டு மணி ஆயிட்டு சமயபுரம் சமயபுரம் தாண்டறதுக்கு நான் இங்க கிளம்பி போகும்போது இதை பார்த்தேன். நான் உண்டுன்னு கத்தின்னு கிடக்கேன், எனக்கு ஒரு ஐநூறு பேர் இல்லைன்னு கத்தின்னு கிடக்கா அவளுக்கு ஒரு ஆயிரம் பேர். இந்த ஐநூறு பேரு இந்த ஆயிரம் பேருமே ஸ்டடி மைண்டோட இருக்காளா சந்தேகம். ஏன்னா இவ நம்புறேன்னு சொல்றவானும் சமயத்துல கெட்ட வைக்கேன்பா. ஏன்னா பகவான் என்ன சோதிக்கிறானே, இவன் பகவான் இருக்கானா, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே அப்படின்னு இவாளுன்னு சொல்லுவா. இல்லவே இல்லைன்னு மேடை உடையறாப்புல தட்டி பேசுறவாளும் பார்த்தா காலமே கோவில் நின்றுட்டு இருந்தா அவளும் பேசுறா. அப்போ இருக்கான்னு சொல்றதுக்கோ இல்லைன்னு சொல்றதுக்கோ பிரச்சாரம் தேவையில்லை. ஆனால் சமயபுரம் தாயாரிலேருந்து ரங்கநாதன் வரையிலும் லட்சக்கணக்கான ஜனங்கள் வண்டியை கட்டிண்டு குழந்தை குட்டிகள்லாம் போட்டுண்டு அங்கங்க சோறாக்கிண்டு இந்த ஜனங்களுக்கு எந்த பிரச்சாரம் ஹேத்துவா இருந்தது? ஒவ்வொரு வீடா போய் ரங்கநாதனை நம்பு நான் சொன்னேனா? இல்ல யாராவது போய் ரங்கநாதனை நம்பாதேன்னு சொன்னாளா? இது ரெண்டும் இல்லாததானே ஒரு ஆகர்ஷணம் அந்த ஜனங்களுக்கு தேவ சாம்ராஜ்யம் நடக்கிறது. அந்த சாம்ராஜ்யத்துல உண்டுன்னு சொல்றவன் ஒத்தன், இல்லைன்னு சொல்றவன் ஒத்தன். இவனுக்கு வேண்டிய வசதிகள் பண்ணி கொடுத்து சில பேர் இவனையும் கார்ல அழைச்சுன்னு வரா, அவனுக்கு வசதி பண்ணி கொடுத்து சில பேர் அவனுக்கும் கார்ல அழைச்சுன்னு வரா, இவனுக்கு ஒரு கொட்டகா போட்டு கொடுக்கறா, அவனுக்கு வேண்டியவன் அவனுக்கு கொட்டகா போட்டு கொடுக்கறா, இவனுக்கு ஸ்பீக்கர் செட்டு கட்டுறவா இவனுக்கு கட்டுறா, அவனுக்கு ஸ்பீக்கர் செட்டு கட்டுறவா, அவனுக்கு வால் நோட்டீஸ் போடுறவா இவனுக்கு வால் நோட்டீஸ் போடுறவா, கடைசியில இவனுக்கு மாலை போடுறவா அவனுக்கு மாலை போடுறவா, கடைசியில இவன் கையில பணம் கொடுத்து அனுப்புறவா அவன் கையில பணம் கொடுத்து அனுப்புறவா. இவன் இருக்குன்னு சொன்னவனும் ரங்கநாதன் இருக்கா அப்படின்னு அவன் கவனிக்கல. கதை சொல்லும் போது என்ன வச்சிருக்கான்னு இருக்கா பாய்.
அவன் இல்லைன்னு சொல்றவன என்ன பண்றான், இருக்காரா இல்லையான்னு தீர்மானம் பண்ணிட்டு அவன் இல்லைன்னு சொல்லல. இப்ப இல்லைன்னு சொல்லும் பொழுதே நமக்கோ நம்ம சங்கத்துக்கோ என்ன கொடுப்பா அப்படின்னு பார்த்துட்டு. தெய்வம் தெய்வம் அசடு இல்லையே, மனுஷன் வேணா அசடா இருக்கலாம், தெய்வம் அசடு இல்லையா? தெய்வம் என்ன பண்ணுனார், அஸ்தீதி நாஸ்தீதி வஸ்து நிஷ்டயோகோ ஏகஸ்தயோகோ பின்ன விருத்த தர்மயோகோ. ஸ்ரீமத் பாகவதம் அழகா சொல்லும். இல்லைன்னு ஒரு புறத்துல கத்துறான், இருக்குன்னு ஒரு புறம் கத்துறான். இவனுக்கும் அவனிடத்துல என்ன சக்தி வருது, அவனுக்கும் அவனிடத்துல என்ன சக்தி வருது. தெய்வம் கவலைப்படாம பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா இவன் இல்லைன்னு சொல்லிட்டதுனால நம்மள எல்லாரும் நம்பாத போயிட போறாளே, இவன் இருக்குன்னு சொன்னதுனால்தான் நம்மள எல்லாரும் நம்புறாளோ அப்படிங்கிற ரெண்டும் இல்லாம நம்ம நமக்கு ஒன்னும் ஹானி இல்லை. இந்த பத்து குழந்தைகள் வீட்டுக்குள்ள அம்மா இருக்கா, கதவை தாப்பா போட்டு கொடுத்து போட்டுட்டு குழந்தைகள் விளையாடுறது, உம்மா உள்ள அம்மா இருக்காளா, அம்மா இல்ல அப்படிங்கிறது, ஒரு குழந்தை இருக்கு அப்படிங்கறது, இந்த ரெண்டு குழந்தையும் சண்டை போட்டு பேசிட்டு இருக்கிறத அம்மா பார்த்து ரசிச்சுன்று. இந்த குழந்தை இருக்குங்கிறதுனாலயே அம்மா இருக்காங்கிறது இல்லை, இது இல்லைங்கிறதுனாலயே அம்மா இல்லைங்கிறது இல்லை. அப்போ நாம ஆஸ்திகாலாவோ நாஸ்திகாலாவோ பக்தாளாவோ அபக்தாளாவோ எந்த நிலையில இருக்கிறோமோ நம்ம பார்த்து அந்த வஸ்து சாட்சி மாத்திரம் இருக்குமே தவிர நம்ம வரையிலும் அது இறங்கிடுமோ? இறங்கிட்டா அதனுடைய கௌரவம் குறைஞ்சிட்டு நாம அது ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வரையில அது இறங்காது, அது அதனுடைய நிலையில இருக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஒரு கௌரவம். ஆக ஆஸ்திகத்திலே நம்பிக்கை முக்கியம். பகவானை எந்த அளவுக்கு நாம் நம்புறோமோ அந்த அளவுக்கு பகவான் நமக்கு கிட்டக்க வராங்கிறதுனால யாதிருஷி யாதிருஷி ஸ்ரத்தா சித்திர் பவதி தாதிருஷி. நம்புறவனுக்கு ஏன்னு ஓடி ஆயிரம் ஜனங்கள் இப்போ கருட சேவைன்னு போனா நம்புறவன்னா பெருமாள் விசாரிக்கிறார். வரம் ததாதி அபீஷ்டஞ்ச வரதோ ரங்கநாயகா பக்தானாம் ஆகதானாஞ்ச குசலம் பிருச்சதி பிரபு. வர பக்தால விசாரிக்கிறார், நேற்று என்ன கதை, இன்னைக்கு என்ன கதை, இன்னையோட கதை பூர்த்தியா, ஏகாதசிக்கு போறியான்னு விசாரிக்கிறார். விசாரிக்கிறான்னு தெரியுறது எனக்கு, அது மாதிரி உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க, எல்லாரையும் விசாரிப்பாரு. விசாரிக்கிறாங்க நல்லா தெரியர். ஏ வசந்தி மிருகாகாவகா சுவானோவா சூகராஸ்ததா. ஸ்ரீரங்கத்துல பட்சியோ நாயோ கழுதையோ எது இருக்கோ எல்லாம் பாக்கியம் பண்ணிருக்கு. கழுத நாய் கடந்தா கூட பாக்கியம் பண்ணிருக்கு. ஸ்ரீரங்க புரியாந்தே தன்யாஸ்தே மான்யா விபுதீரபி. தேவர்கள்லாம் கூட அஞ்சலி பண்றாளாம். ஸ்ரீரங்கத்துல ஒரு கழுதை இருந்தா அஞ்சலி பண்றாளாம் தேவர்கள் கூட. நாயாத்தான் நான் பிறக்கிறேங்கிறார் பட்டர். ஸ்ரீரங்கத்துல ஒரு நாயாக நான் பிறக்கிறேனே என்று பகவானிடத்துல பிரார்த்திக்கிறார். பிரத்யாசுனாம் அந்யதபோ பவேயம் நசாது பீதாமிருத மூர்ச்சிதானாம் நாசௌகசாம் நந்தனவாடிகாசு ரங்கேஸ்வரா பத்புரமாஸ்ரிதானாம் ரத்யாசுனாம் அந்யதமோ பவேயம். ஒரு காலம் தேவலோகத்துல எனக்கு ஒரு ஜன்மா கொடுத்து விடாதே, நான் அமிர்தத்துக்கு ஆசைப்படலை. தேவலோகத்துல ஒரு பெரிய உத்தியானவனம் இருக்கான், பார்க்கு, அங்க போய் உருளணும்னு நான் ஆசைப்படலை. இங்க ஒரு நாயா கடந்தானா நான் எங்கேயாவது வாழ குழைச்சுன்னு ஒரு ஓரமா நிற்கிறேன். நம்பெருமாள் உற்சவத்துல ரங்கநாதன் இப்படி புறப்பட்டு வருவார்.
எல்லா ஜனங்களும் சீ தூ அப்படின்னு நான் விரட்டினா கூட ஒரு ஓரமா நின்று வாழ ஆச்சுன்னு பெருமாள் போறார் அப்படின்னு நான் பார்ப்பேன். நான் பார்க்கறது உனக்கு தெரிஞ்சா போறோம், நீ பார்க்கறது எனக்கு தெரிஞ்சா போறோம். எல்லாரும் என்ன நாய் நாயின்னு சொன்னா சொல்லிட்டு போகட்டும். அப்படி ஒரு நாய் ஜென்மாவது அப்படின்னாக்கும் பெரியவாள்லாம் பிரார்த்திச்சிருக்கா. என்ன பாக்கியம் பண்ணி அந்த நாய் அந்த கழுதையெல்லாம் இங்க பிறந்திருக்குங்கிறார். கோட்டி ஜென்ம கிருதி புண்ணிகி சுப்ரீதோ பகவான் ஹரிஹி ததாதி ஸ்ரீரங்கவாசம் ஸ்வச்சந்தம் கிருபயா. ஆனா பெரும்பாலும் பார்த்துருக்கேன், இந்த ஊர்ல என்ன இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவா. ஒவ்வொரு ஊர்ல ஸ்ரீரங்கத்துல மட்டும் அந்த சப்தம் இன்னும் காதுல விழலை எனக்கு. ஸ்ரீரங்கத்துல இருக்கிறவா மட்டிலும் யாரும் அழுத்துக்கல. இன்னி வரையில யாரும் என் என் காது பட அழுத்தம் என் காதுல விழல. ரொம்ப வெளியில உத்தியோகத்துக்கு போயிட்டவா கூட ரிட்டையர்ட் லைஃப்லயாவது இங்க வந்துடலாமோ என்ன நினைச்சுன்னு பூட்டியாவது வீட்டை வச்சிருந்தது ஒரு ஆசை. ரிட்டையர்ட் லைஃப்லயாவது இங்க வந்துடலாமே அப்படிங்கிற ஆசை வச்சிருந்துக்காலே தவிர இந்த ஊர்ல என்ன இருக்கு போ அப்படின்னு சொல்றவாளே இல்லை. விதிவசமாக இங்க உத்தியோகம் இல்லை, வெளியில போய் உத்தியோகம் பார்க்கறதுங்கிறது லௌகீகத்தையும் கொஞ்சம் அனுசரிச்சு தானே இருக்க வேண்டும். அதுவும் எம்பெருமான் இஷ்டம் தானே. ஆனா அழுத்துடுத்துனோ ஆசை இல்லைன்னோ ஒத்தராவது இல்லை, இங்க இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்கும் இருக்கு. குருவந்த சக்கியகா ஸ்நானம் குருவந்தோ ஹரிதரிசனம் வசந்தி பாக்யவந்தோ ஹி ஸ்ரீரங்க நகரே சதா. நிம்மதியா கங்கா காவேரி ஸ்நானம் பண்ணி கொண்டு விசாலமான வீதி, விசாலமான நகரம், அனாவசிய வந்து சண்டைகள் சத்தங்கள் ஒன்றும் கிடையாது. லௌகீகத்துக்கு கூட சௌகரியம். ஏன்னா பெரிய பெரிய வீடுகள், இக்கணும் ஒன்று பம்பாய் மாதிரி ஒரு ரூம்ல போய் எல்லாம் அடைஞ்சு கிடக்கணுங்கிற அவசியம் இல்லை. ராத்திரி ஆயிடுச்சுன்னா ஃபேன் நின்று போயிட்டாலும் வாசல வந்து கட்டில போட்டு ஹாயா படுத்துன்னு விடலாம். சௌகரியம் வேற எங்கேயும் கிடைக்காது. முதல்ல அப்புறம் பக்தி எல்லாம் அப்புறம் கேட்டோம். லௌகீக சௌகரியத்தை எடுத்துங்கோ. இந்த லௌகீக சௌகரியத்துக்கே ஸ்ரீரங்கத்துக்கு சமம் கிடையாது. இங்க வேற எங்க வேணாலும் பங்கு. உலகம் பூரா தண்ணீர் கஷ்டமா இருக்கும், இங்க மட்டும் தாராளமா தண்ணீர் வரும். சர்வ சௌக்கியம், பால் கரெக்டா அந்த டயத்துக்கு வந்துடும். எதுவும் சௌக்கியம்னா இங்கே வைகுண்டமேவ ஸ்ரீரங்கம் சாஸ்வதம் பரமம் பதம் ஸ்தூல ரூபேண லோகேஸ்மின் திருஷ்யதே நகி சம்சயா. சாட்சாத்து வைகுண்டமே தான் ஸ்ரீரங்கம்ங்கிற ரூபத்திலே இங்க இருக்கு. அப்பேற்பட்ட பரமாத்மா இங்க படுத்துருக்கிறார் என்று இந்த ஸ்ரீரங்கத்தினுடைய பெருமையை பக்கம் பக்கமா தள்ளியிருக்கார். நான் கொஞ்சமா எடுத்து சொன்னேன், ஒரே ஒரு அத்தியாயத்துல சில ஸ்லோகங்களை சொன்னேன். அத்தியாயங்களை பார்த்தா பக்கம் பக்கமா எழுதி தள்ளுறார். ஸ்ரீரங்க மகாத்மியத்தை மகர்ஷிகளுக்கு எழுதி மாளல, அப்படி எழுதி தள்ளியிருக்கிறார். சூரிய வம்சத்திலே சந்தனுன்னு ஒரு பெரிய ராஜா இருந்தார். தீர்த்த யாத்திரையாக புறப்பட்டு வந்தாரா. அவருக்கு புத்திரபாகியம் இல்லை. ரங்கநாதனை வழிபட்டா சத்புத்திரன் பிறப்பான்னு வரா. சந்தனுர் நாம ராஜாசி சந்திரவம்சே மகாபலக தர்மாத்மா சத்தியசந்தஸ்தே தர்மரக்ஷண தத்பரஹ யம் யம் கராபியாம் ஸ்பிருசதி ஜீர்ணம் யௌவனமேதி சஹ சாந்தி மாப்னோதி சைவாத்ரியாம் கர்மணா தேன சந்தனு. அவருக்கு ஒரு பெருமை. பழசா போனது பிஞ்சு போனது எல்லாத்தையும் இப்படி தொட்டார்னா புதுசா போயிடும். பிஞ்சு போன கூடையவே இப்படி தொட்டாரானா புது கூடையா போயிடும். கிழிஞ்ச வஸ்திரத்தை இப்படி தொட்டாரானா புது வஸ்திரமா போயிடும்.
இல்ல ஒரு டோர் கதவு இருக்கு, ரொம்ப பழசு மக்கி போயிடுச்சுன்னா அது தொட்டானா புது கதவா போயிடும். ஒரு வீடு ரொம்ப விழுந்துடும் போல இருக்கு, ஓடு வீடு ஒரே ஒழுகிறது, கரையாம்புத்து வச்சு விடுத்து அந்த வீட்டு வீடு தொட்டாருன்னா புது வீடா நல்ல நல்ல புது வீடா ஆயிடும். அது மட்டும் இல்ல, வயசான கிழவெல்லாம் தொட்டா யுவாளா போயிடும். சுவாமி அவர் எங்க இருக்கிறாரு? ஒரு கிழவர் கேட்கிறாரு, என்ன அவர் எங்க இருக்கிறார் இப்போ அப்படிங்க. தொட்டா உடனே கிழவிகள்லாம் தொட்டா கன்னிகை ஆயிடுவாளா. கர்மனா தேன சந்தனகும், அவர் தொட்டதெல்லாம் விளங்கும்னு சொல்றோம் இல்லையா, அவர் தான் அப்படி சத்தியமா பண்ணியிருக்கிறார். அப்போ அவர் மனுஷனா இருந்திருக்க மாட்டார். மனுஷனுக்கு இப்படி ஒரு சக்தி இருக்குமா? அதுல ஏதோ ரகசியம் இருக்கு, ஏதோ ஒரு விலட்சணமான சக்தி இருந்தா அவ மனுஷனே இல்லை. அதுல ஏதோ ஒரு ஏதோ ஒரு காரணம் இருக்கு, நமக்கு புரியாது. பார்த்தா மனுஷன் மாதிரி இருப்பா, அவட்டுக்கு ஒரு விலட்சணமான சக்தி இருக்குன்னா அவ எப்படி மனுஷனா இருக்க முடியும்? பிறகு யாருன்னா வருணன். தேவதைகள்ல வருணன் தான் சந்தனுங்கிற ராஜாவாக அவதரிச்சிருக்கிறார் என்று மகாபாரதம் சொல்றது. நலேபே சந்ததிம் ராஜா தாரேஷு சதுசேஷ்வதி நானா விதானி புண்ணியானி கர்மாணி சுவிதாயசே. அவனுக்கும் ஒரு குறை, எல்லாத்தையும் புதுசுபடுத்தி.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.